அப்படியே கண்டினியூட்டியாக போயிட்டுருக்குண்ணா.
இந்த ஃபீல்டில் எப்படி வந்தேன்னா, முதல்ல நான் வந்து டிக்டாக் பண்ணியிருந்தேன். சும்மா டைம் பாஸிங்க நான் பண்ணியிருந்தேன். நாலஞ்சு கெட்டப் போடுவேன், பத்து பதினஞ்சு கெட்டப் போடுவேன். அப்படி போகிற போகிற டிஆர் கெட்டப் போட்டேன். மக்கள் வந்து நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு லைக் ரெண்டு லைக் வந்தது, பத்தாயிரம் இருபதாயிரம் வந்துச்சு, ஒன் லேக் கிட்ட வந்துருச்சு. சரி, இதான் மக்களுக்கு பிடிச்சிருக்காங்க சொல்லிட்டு இதை நான் போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போது அப்படி டிஆர் வாழ்கிறேன். ஏ தண்டு குருநாதர் என்னை உருவாக்குனவர் உண்மைதான். அவர் கோச்சிக்க மாட்டாரு, அதான் டிஆர் சார் கோச்சிக்காம இருந்தா போதும்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. தம்பி நீ கையெடுத்துரு. கமல் வெளில வா.
நீ அப்படியே கையை எடுத்துரு, அவங்க இதில்.
ஆ அப்படியே சார். இப்போ அப்படியே பண்ணுங்க சார், ஆக்ஷன் பண்ணுங்க சார்.
மறுபடியும் மறுபடியும் ஆக்சின வயிறுங்க டைட்டு வெடிச்சிடும் பாரு, போவும் கேஸ் ஆயிடுவோம் பீஸ். ஆ அப்படிதான் புரிஞ்சுதா? ஆ உங்களை பார்க்கணுமா?
இப்போ அப்படியே இங்கே பார்த்துட்டு ஆக்ஷன் சார். எல்லாருமே இங்கே பாருங்க, கேமரா பார்த்துட்டு பண்ணுங்க.
என்ன பாக்குறீங்க?
செல்ஃபி எடுத்துருங்க ப்ரோ, ஃபோன் எடுத்துட்டு அப்படியே பாருங்க.
என்ன பாக்குறீங்க? வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து புதிய தலைமுறை. அந்த புதிய தலைமுறை இன்டர்வியூ எடுத்தாங்க. அந்த வீடியோ அந்த ஃபுட்டேஜ் என்கிட்ட இல்லாமல் இருந்துச்சு. கேட்டிருந்தேன், இந்த கணேஷ் ஒரு ஒர்க் பண்ணுறாங்க, மறுபடியும் இன்டர்வியூ ஒன்று இருக்குது சார் சொல்லியிருக்காங்க. சரி, நான் ஃபுட்டேஜ் தான் அனுப்புவாங்க, நான் அனுப்பாங்க, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. என்கிட்ட இல்லை அந்த ஃபுட்டேஜ், இப்போ தான் போட்டேன். நான் விஜய் மாதிரி இருக்கேன், என் கூட டம்மி ஜோக்கர் படத்தில் நடிச்சவன் பாக்கியராஜ் சார், எம்ஜிஆர் வெங்கடேஷ், நாங்கள்லாம் காமெடி பண்ணியிருப்போம். அப்போ என்கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறேன், எப்படி நீங்கள் இந்த ஃபீல்டுக்கு வந்தீங்கன்ட்டு அதை பற்றி நான் சொல்லியிருப்பேன்.
வாச்சி
ஆ சொல்லு சொல்லு. வணக்கம் சொல்லு, வணக்கம் வணக்கம்.
வாச்சி வாச்சி
சரி, வாட்சி சூரியன் நல்லா இருக்கா பாருங்க.
சூப்பர்
ம் தெரியுதா? ஆ ஃபாஸ்ட் ட்ராக் யார் வாங்கி கொடுத்தது?
விக்கி
ஏ நேற்று நைட்டு வாட்ச் இல்லை வாட்ச் இல்லை சொல்லணும்னா ஒரு பிரியா சிஸ்டர் தந்த வாட்ச் வந்து காது அறுந்து போச்சு. ஸோ இது ஃபாஸ்ட் ட்ராக்லேருந்து வாங்கினது. இது நல்லா வெயிட்டாக இருக்குது. இது ஒன்றுமே ஆகாது என்ன, இது நீ புடிச்சி வலிச்சா கூட வராது.
ம்
அது ஸ்ட்ராப் வந்து பிளாஸ்டிக் இருந்துச்சு, லெதர் வந்துடுச்சு, இது வராது. காமி ஒரு வாட்டி வாட்ச் நல்லா இருக்குன்ட்டு. விக்கி thanks சொல்லு.
விக்கி டேகு.
காமி வாட்ச் காமி காமி நல்லா இருக்குங்களா இவன் கைக்கு? அப்பா கை வெயிட்டாக இருக்கு. ஆ ரைட்டா, ஓகே, வச்சுக்கோ, கை வச்சுக்கோ, சப்போர்ட் வச்சுக்கோ. இப்போ வணக்கம் சொல்லு. அப்பா என்னையடா தொட்டு கும்பிட்ற? சரி வணக்கம் சொல்லு.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நைட்டி
ஆ ஆ ஆ
இட்லி தோசை சப்பாத்து அப்பளம் வடை பாயசம் பாயசம் கத்திரிக்காய் வாழைக்காய் வெண்டைக்காய் முள்ளங்கி முள்ளங்கி சிக்கப்பக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி வெண்டைக்காய் உப்புண்டை வடை பாயசம் லட்டு
ஆ ஆ ம் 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 லட்டு இவ்வளோத்தையும் கிட்டே சாப்பிட்றீங்களா கேட்குறான் பாருங்க அவன்.
வயடப்பு
ஆ வயிறு வெடிச்சு இதெல்லாம் சாப்பிட்டா கம்மியாக சாப்பிடணும்.
கம்மி
ஆ ஓகே. இந்த
பொடி பொட்டேட்டோ
கை கை வசனம் வரசி. ஓ தெரியல தெரியல, பாத்ரூம் பாத்ரூம் ஹாப்பி ஊற்றி அதான் என்னடா ஸ்மெல் வருதுன்னு பார்த்தேன்.
பொடி பொட்டேட்டோ புண்டை மாம்பழம்
வாங்க
துண்ணுங்க வாங்க வாங்க துண்ணுங்க
காய் வசனம் வரசியா ஹார்பிக் நான் க்ளீன் பண்ணோம். அப்போ ஒரே அழுக்காரு சொல்லிட்டு ஹார்பிக் ஊற்றிட்டு வந்தேன், ஸ்மெல் வருது. அப்பா
பை காட காய்
ஓ தினம் பாக்கு தினம்
பாய் இச்சிக்கா பா பாய் இச்சிம்பா கம்மா தந்தி துண்ணுங்க செவன துண்ணுங்க முடக்காய் துண்ணுங்க கண்ணது கண்ணது துண்ணுங்க கண்ணசாமி துண்ணுங்க துண்ணுங்க வாங்க. உன்னைய கடமை உன்னை கடமை தந்திய தைய கடமை உன்னை ஆ
என்ன பாட்டு தெரியுதுங்களா? உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நான். மேலே மேலே வீடு க்ளீன் பண்ணாங்க, கூட ஹெல்ப் பண்ணேன். ஒரே டஸ்ட்டு, அவனுக்கு கொஞ்சம் டஸ்ட் அலர்ஜி இருக்குது. எங்கள் பொழு தண்ணி க்ளீன் பண்ணாங்க ஒய்ஃபு.
மாலாச்சு பாப்பா சும்மா
ஆ அதான் இந்த கீழே போட்டாச்சு.
கேள
மேலே இருக்கிற சோபா ஒன்று வந்து கீழே வந்து போட்டாச்சு. மேவரிக் என் பேரன் வெள்ளறது இடம் இல்லை, ஸோ எல்லாத்தையும் தூக்கி வந்து கீழே போட்டாச்சு. அவன் ரூம் பெருசாக இருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ தவள ஆரம்பிச்சிட்டான். தவள ஆரம்பிச்சுட்டு போயிட்டு போயிட்டு வரான். அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க மருமகன், நாளைக்கு வராங்க. அதுக்குள்ளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு ஒம்பது மணிக்கு வேலை ஸ்டார்ட் பண்ணாங்க. மூக்கெல்லாம் எரியுது எனக்கு, கொலாச்சில் ஃபுல்லாக வீடு க்ளீன் பண்ணது. இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க மேலே, இன்னும் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. மத்தியானம் சாப்பாடும் நான் தான் பண்ணேன். என்ன சாப்பாடு தெரியுங்களா? மதியம் என்ன சாப்பிட்ட சொல்லு?
ஆட்டம்
ஆ
சே நல்ல வாய்.
ஜொல்லு ஊத்துச்சு குழந்தைக்கு, ஜொல்லு ஊத்துச்சு. ஆ
ஏய் முக்கு கட்டு
ம் பா சொல்லு, என்ன சாப்பிட்ட மதியம்? என்ன சாப்பிட்ட சொல்லு?
ஆத்தம்ம சாப்பாடு முள்ளங்கி
ம் ரசம் சாப்பாடு, ரசம், இன்ஸ்டன்ட் ரசம், முள்ளங்கி.
சிம்பிளாக பண்ணிட்டேன். அதோ டேஸ்ட் அந்த சாப்பாடு முள்ளங்கி கொஞ்சம் போட்டு நெய் போட்டு முள்ளங்கி கலந்து சாப்பிட்டு கொஞ்சம் ரசம் சாப்பிட்டேன். மூணு நான் ஒய்ஃபு
பாபு பொம்மை வேணும்.
சூரி ஆ நைட்டு எடுத்துன்னு கொடுக்குறேன் பக்கத்தில் கை வச்சுக்கிறதுக்கு.
கை
சரி ஓகே. ஒரு பெரிய பொம்மை இருக்குது.
கை கால்
அப்போ வந்து இந்த பொம்மை கொடுத்து ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருக்கும். ஈரோட்டில் ஒரு பிரதர் இருக்கார். அந்த பிரதர் தந்தார். நாகம்ன்ற படத்துக்கு அவர் தான் ஃபுல்லாக ப்ரொடியூஸ் பண்ணார். அந்த பொம்மையை காமிக்கிறேன் பாருங்கள். சுபா ஆனந்த் அவர் பேர், சுபா.
சுப்பான
அவர் தான் அந்த பொம்மை தந்தார். வெளியே வச்சுருக்கேன். இப்போ சூரியன் என்ன சொல்கிறான், நைட்டு படுக்கிறப்ப கை போடுறதுக்கு எதுனா பொம்மை வேணுன்றான்.
கை கால்
கை கால் போடுறதுக்கு பொம்மை வேணுமா? அது மேலே கை போட்டுக்கிறியா? அந்த பொம்மையை காமிக்கிறேன் பாருங்கள். அது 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 தெரியுதா பாருங்க, தெரியுதுங்களா? அந்த அந்த இது
நேற்று பொம்மையும் குட்டி பொம்மை.
ஆ ஆமாம், அது மேலே கை கால் போடுறதுக்கு கேட்டான். சரி, மேலே சும்மா தான் இருந்துச்சு, அது பிளாஸ்டிக்கோட பத்திரமா இருந்துச்சு. ரொம்ப நாள் வீட்டில் தான் இருந்துச்சு. சரி, இப்போ அவன் தலைக்காணி இந்த கா கால் வந்து அவனுக்கு வலிக்குது இல்லையா, அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். போட்டா போட்டுக்கிறியா?
ஆ
ஓகே. நைட்டு அந்த பாய் போட்டு உன் பக்கத்தில் அதை வைக்கிறேன், கை வச்சு பாரு என்ன.
ம்
அப்புறம் ஃபஸ்ட்டு நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ வந்து புதிய தலைமுறை எடுக்கிறப்போ அப்போ தான் நான் டம்மி ஜோக்கன்ற படத்தில் நடிச்சுட்டு வரேன். வெளியே வந்தோடனே இன்டர்வியூ எடுத்தாங்க புதிய தலைமுறையிலேருந்து. அந்த இன்டர்வியூ எடுத்தது தான். அப்புறம் நம்மளுக்கு எப்படி பேசணும்னு தெரியாது. Rajini sir, Kamal sir, Vijayakanth sir, M G R sir அப்படி சொல்லணும்னு தெரியாது.
அவத்த எட்டு கால் இப்போ எட்டு கால்
ரஜினி, சிவாஜி, எம்ஜிஆர், ரஜினி ஸ்டே ஸ்டைலுக்கு அதான், அதாவது எப்படி பேசுறது. இப்போ வந்து எல்லா இடத்துலையும் ரொம்ப மரியாதையாக பேசுவேன். Rajini sir, Sivaji sir, Kamal sir, யார்கிட்ட பேசுகிறப்போ நீங்கள் இது விஜயகாந்த் சார் நான் பார்த்துருப்பீங்க.
எட்டு ஆத்தம் ஜானா இப்பி
எடுத்துட்டேன். ம் அப்போ வந்து யாரையும் எனக்கு தெரியாது. இப்போது நகர் நட்சத்திரம் கிட்டத்தட்ட எல்லாம் நம்மளுக்கு தெரியும்.
பையன் கொடுக்க
இப்போ நான் ஷார்ட்ஸ் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அது பிடிச்சிருக்கா உங்களுக்கு? நான் போகிற ஷார்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? ஏன்னா கமல் கதிர், ரஜினி சோமு, வடிவேல் சேகர் எல்லாத்தையும் நான் போடுறேன்.
ஆ சின் சின்
ஆ ஆ கம்மி இந்த ஆ டிங்கு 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 டிங். ஆ
சின் சின் சின்
நான் போடுறதெல்லாம் அவங்க நிறைய ஈவெண்ட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ஒரு ஒரு சேனல் ஃபேஸ்புக்கெல்லாம் வச்சுருக்காங்க. அதில் முந்நூறு நானூறு தான் போகுது. நான் போட்டால் ஒரு அஞ்சாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபது, ஒரு லட்சம், பத்து லட்சம் அந்த மாதிரிலாம் வீசத்தில் போயிருக்கு. ஷார்ட்ஸு அது உங்களுக்கு பிடிச்சிருக்கீங்களா? ஒரே என்னுடைய வீடியோ போடாமல் எல்லார் வீடியோ கலந்து போடுறேன். அவங்க வந்து அனுப்புகிறாங்க, வீடியோ எனக்கு அனுப்புகிறாங்க, அதான் போட்டுன்னு இருக்கேன். ஒரு நிமிஷம் மெசேஜ் வருது. உங்களுக்கு இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கா?
Con.
Message வந்துச்சு, Message வந்து இப்போ
Enda. Hmm. Metu.
மெசேஜாக ஃபோனாக வந்து வீடியோ ஆன் பண்ணுறப்போ ஃபோன் வந்தால் வீடியோ கட் ஆகும். வீடியோ இப்போல்லாம் கட் ஆகுதில்லை, அது ரன்னிங் இருந்தால் யார் ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெரியல எனக்கு. இன்னைக்கு விக்னேஷ் இந்த பிரதர் ஃபோன் நம்பர் கேட்டிருந்தாரு யூடியூப்லேயே. நான் உடனே ரிப்ளை பண்ணேன். பிரதர் அவர் கிட்டத்தட்ட நூறு கமெண்ட் பண்ணியிருக்காரு நம்மளை, மூணு ஒரு மூணு நாலு வருஷம் ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஆனால் உங்கள் ஃபோன் நம்பர் வேணான்னு கேட்டிருந்தாரு. நான் யூடியூப்பில் போடுறதுக்கு பயம், யூடியூப்பில் போட்டேன். போட்டு பிரதர் இந்த நம்பர் நீங்கள் கடகடன்னு எழுதிங்க, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த நம்பர் பத்து நிமிஷம் டெலிட் பண்ணுவேன்னு சொன்னேன். அதே மாதிரி விக்னேஷ்ன்றவர் ஆனால் நான் நம்பர் எடுத்துகிட்டேன், நீங்கள் டெலிட் பண்ணுங்க சொன்னார். உடனே டெலிட் பண்ணிட்டேன். யூடியூப்பில் என் நம்பர் கொடுக்கறது கரெக்டாக தப்பா நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா என்கிட்ட ஒரு நம்பர் தான் இருக்குது. அப்புறம் கண்டினியூ ஃபோன் வர ஆரம்பிச்சிடும். நான் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இன்னொரு சின்ன ஒரு சூரிய வச்ச மாதிரி ஒரு ஃபோன் வாங்கிட்டேன். அந்த சின்ன ஒரு ஃபோன், இதோ
Da.
இந்த மாதிரி ஒரு ஃபோன் வாங்கிட்டேன். ஒரு புது சிம் கார்டு போட்டு நம்பர் தரேன், அப்போ நீங்கள் என்கிட்ட பேசலாம், ஓகேவா? நிறைய பேர் பேசணும்னு ஆசைப்பட்றாங்க, எனக்கு எல்லாருக்கிட்டையும் பேசணும்னு ஆசை.
Da. One.
இந்த மாதிரி ஃபோன் வாங்கணும். இந்த மாதிரி ஃபோனில் மெமரி கார்டு போட முடியுமா தெரில.
Ah.
இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கூட்டிகிட்டு வரேன். வெயிட் பண்ண சொல்லுங்கள். Wait wait wait.
When when kada na solo. Pai போட்ட கிழமை.
Good night.
Good.
இல்லை இல்லை, இது கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். இது இது க்ளீன் பண்ணணும், பண்ணிட்டு மூடுறேன். Good night.
ஒன்று
நாளை பொம்மை கீழே காய் கால் மேலே இருக்கு பாரு, கொஞ்சம் தள்ளி வை.
நல்ல பார்க்கணும்.
ஆ right okay.
நான் பொம்மை.
ம் பெரிய பொம்மை அது. ம் சரி, குட் நைட். Good night.
ஒன்று நல்ல பார்க்கணும்.
நாளை
பாக்க பாக்க பாக்க.
கப
பொத்து பொத்து முண்டு போ.
ம்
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 பொத்து பொத்து முண்டு போ.
ம் Good night.
பொத்து பொத்து முண்டு போ. ஒன்று ஐயோ டூ.